அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். லகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மக்தமில் தன்ஸீல் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலக்ககும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஆலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ கூலூ கௌலன் சதீதா வயஸ்லிக் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தீஇல்லாஹ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த வாராந்திர ஈமானை புதுப்பித்துக் கொள்ளவும் புத்துணர்வாக வைத்துக் கொள்ளவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மார்க்க அமர்வை ஆரம்பம் செய்கின்றேன். வாரந்தோறும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நிகழ்வு தடைபடாமல் நடந்து கொண்டிருக்கின்றது. இது மேலும் தொடர்ந்து நடைபெறுவதற்காக முழு முயற்சியுடன் நாம் அனைவரும் சேர்ந்து அல்லாஹ்வின் பாதையிலே நமது நேரங்களை ஒதுக்குவோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்தில் மனிதன் எவ்வளவோ அறிவியல் வளர்ச்சியிலே முன்னேறி இருக்கின்றான், பொருளாதாரத்திலே முன்னேறி இருக்கின்றான், கல்வி வளர்ச்சியிலே முன்னேறி இருக்கின்றான். இப்படி எல்லா வகையிலும் முன்னேறிய மனிதன் யாரை வணங்க வேண்டும் என்பதிலே சிறிதும் முன்னேறாமல் பின்தங்கியவனாக அவன் மூட நம்பிக்கைகளையே தனது இறை கோட்பாடாகவும் இறை நம்பிக்கையாகவும் ஆக்குகின்ற ஒரு காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எது அவனுக்கு நிரந்தரமாக பயன் தருமோ அதில் எந்தவித முன்னேற்றமும் வளர்ச்சியும் இல்லாமல் இருப்பதும், எதுவெல்லாம் நம்மை விட்டு பிரிந்து விடுமோ அழிந்து விடுமோ அவற்றிலே முழு கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அறிவிற் சிறந்த மனிதனாக மனிதன் தனது அறிவாற்றலை இழந்து நிற்கின்றான். அவன் நினைச்சுக்கிட்டான் நான் அறிவில் சிறந்தவன் அப்படின்னு, ஆனால் அவன் அறிவாற்றலை இழந்து விடுகின்றான். யார் அறிவாற்றல் மிக்கவன் என்று சொன்னால், என்னை படைத்தவன் யார் என்று தெரிந்து அதன்படி தனது வணக்க வழிபாடுகளை யார் அமைத்துக் கொள்கின்றானோ அவன்தான், அந்த மனிதன்தான் அறிவில் சிறந்தவன். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதற்குண்டான முழு கூலியையும் நற்கூலியாக அல்லாஹ் மாற்றி மறுமை நாளிலே மிகவும் சிறப்புக்குரிய அந்தஸ்தாக்கி அவர்களுக்கு கொடுக்கின்றார். நாம் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த உலகில் நமக்கு பயன் தரக்கூடியது எது? அந்த பயன் தொடர்ந்து வந்து நமக்கு மறுமையிலும் பயனளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்க வேண்டும். அந்த முயற்சியில்தான் நாம் இது போன்ற அமர்வுகளிலே இருக்கின்றோம். பொதுவாக மனிதர்கள் மத்தியில யாரை வணங்க வேண்டும் என்ற கேள்வி வரும் பொழுது, உன் கடவுளா என் கடவுளா, உன் மதமா என் மதமா, எது உண்மையானது எது சிறந்தது என்ற வாதங்கள் தான் இதுவரை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒன்று நேரடியாக அவர்கள் வாதம் செய்வதும், அல்லது நேரடியாக ஒருவர் ஒருவர் குறை குறை கூறுவதும், இது போன்ற ஒரு காரியங்கள் நடக்கின்றது. நாம் அவற்றிலிருந்து விலகி நிற்க வேண்டும். நாம எந்த மதம் சிறந்ததுன்னு சொல்வதும் அவசியமும் இல்லை, என் மதம் தான் சிறந்தது என்று சொல்லக்கூடிய இடத்துல நாம இல்லை. நம்மளுடைய குறிக்கோள் லட்சியம் ரொம்ப சிம்பிள். எப்படின்னு சொன்னா, நான் வணங்குகின்றவன் வணக்கத்துக்குரியவனா, ஒரு இடத்துல ஒரு வீடு வாடகை கொடுக்குறோம், டக்குன்னு கட்டணும்னு கொடுத்துருவோமா? எத்தனை கண்டிஷன் போடுதோம். இவன் வீடை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணுவானா, காலி பண்ணி தருவானா அப்படிலாம் நினைக்கிறோம்ல. அப்ப நம்ம வந்து ஒரு பொருளை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யறோம், எல்லா முயற்சியும் செய்யறோம். ஆனா மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை உண்டு, அதிலே நாம் எந்த விதமான நஷ்டமும் அடைந்துவிடக்கூடாது என்ற சூழ்நிலையிலே இறைவன் நம்மை கட்டமைத்திருக்கின்றான். ஆகையால் அதை நாம் மனதில் கொண்டு மக்களுக்கு மத்தியில பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். நீங்க பிரச்சாரம் சொன்ன உடனே பெரிய பெரிய பிரச்சாரம், மேடை பிரச்சாரம், துண்டு பிரச்சாரம், மாநாடு, இதெல்லாம் இஸ்லாத்துக்கு என்ன இல்லை, தேவையே இல்லை. சிம்பிளான விஷயம். இஸ்லாத்தினுடைய அஜெண்டா ரொம்ப சின்னது, ஆனால் பலன் மிக்க பெரியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறினா பாருங்க, யா அய்யுஹன்னாஸ் உபுது ரப்புக்கும் அல்லதி யா அய்யுஹன்னாசு உபுது ரப்புக்கும் அல்லதி ஹலக்கக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ் இங்க இருந்தா பாடத்தை தொடங்குறான். மனிதர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவரை படைத்த உங்கள் இறைவனையும் வணங்குங்கள், அதனால் நீங்கள் இறையச்சம் உடையவராகலாம். இந்த ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு நம்ம மக்கள் மத்தியில யாரை வணங்க வேண்டும் என்பதை தெளிவான முறையில எடுத்து வைக்க முடியும். பெரும்பாலும் நம்மள்ட்ட உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, நாம செய்கின்ற செயல் சரியா தவறா என்று விளைஞ்சு கொள்ள இடத்துல நாம இல்லை, அதை ஆய்வு செய்வதற்கான மனநிலையும் இல்லை. அதில் சரிகண்டு மற்ற மக்களிடத்திலே கொண்டு சேர்த்து அவர்களை நரக நெருப்பிலிருந்து காக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கமும் நம்மகிட்ட இல்லை. நம்மகிட்ட ரெண்டே ரெண்டு ரக தான் மக்கள் இருக்கிறாங்க. என்ன பண்ணா தொழுவாங்க இல்லை தொழாம இருப்பாங்க, அதிகபட்சம் இவ்வளவுதான் இறை நம்பிக்கை. தொழாதவங்களும் அல்லா இருக்கான்னு சொல்லுவாங்க, தொழுதவங்களும் அல்லா இருக்கான்னு சொல்லுவாங்க. நம்ம இறை நம்பிக்கை அப்படின்னா அதாவது காய்ந்து சுருங்கி கருத்து போய் இருக்கிறது, ரொம்ப மோசமான சூழ்நிலையில. ஒரு காய் வாங்க போனா அப்படி இருந்தா அந்த காய் வாங்குவோமா? ஒரு காய் வாங்குறோம், ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் விரும்புதோம், பளபளன்னு இருக்கணும் விரும்புறோம். ஆனா நம்மளுடைய கொள்கை நல்ல கொள்கை, அது தவறாக விளைஞ்சு கொண்டா எப்படி இருக்கு? அள்ளி வீசக்கூடிய ஒரு காயை போல, அழுகி போன ஒரு கனியை போல ஆக்கி வச்சிருக்கிறோம். உண்மை நிலை அதானே கிடையாது. அதுக்குதான் அல்லாஹ் இந்த பாடம் நடத்துறா. நீங்க ஒரு ஆள்கிட்ட போய் சொல்ல போறீங்க, அவங்கள்ட்ட எப்படி கேளுங்க, நீங்கள் உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரை படைத்த இறைவனே வணங்குங்கள் அப்படின்னு சொன்னா போதும். இந்த வார்த்தையை சொல்லும் போது யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க, மறுக்க மாட்டாங்க, சரிதான் ஒத்துக்கொள்வாங்க. அல்லாஹ்வுடைய ஒரு அழகான பாடத்திட்டம் இது. ஒரு மனிதரிடத்துல போய் இங்க இந்த வசனம் யாருக்கு எப்படி ஆரம்பிக்கு, யா அய்யுஹன்னாஸ் உபுது, மனிதர்களே நீங்கள் வணங்குங்கள், அப்படித்தான் வருது. அப்ப ஒட்டுமொத்தமான மனிதர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும். வசனங்களுடைய அமைப்புகள் அப்படின்னா மனிதர்கள்னு ஆரம்பிச்சதுன்னா அதை விளைஞ்சு கொண்டு எல்லாட்டையும் கொண்டு சேர்க்கணும், எல்லா மனிதர்கிட்டையும் ஆரம்பிக்கணும்.
யா அய்யுஹல்லதீன ஆமனூன்னு ஆரம்பிச்சதுன்னா முஸ்லீம் மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அது. அல்லது இந்த வேதத்தை பற்றி உண்மையை சொன்னாம்னா அந்த வேதத்தை பற்றி விளக்கக்கூடிய இடத்துல நாம இருக்கணும். வசனங்களை விளங்கி கொண்டு அதற்கேற்ப நமது நகர்வுகளை அமைத்து அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லுதா, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவரையும் படைத்தவனையும் வணங்குங்கன்னு சொன்னா இது யாருமே மறுக்க மாட்டாங்க. எந்த மதத்தினர்கிட்டையும் எந்த கடவுள் கொள்கை சொன்னாலும் நம்ம மறுக்க மாட்டாங்க. உதாரணமா நம்மளுடைய சகோதர மதமான கிறிஸ்தவர்கிட்ட போய் நீங்க இயேசு வணங்காதீங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க? ஒரு சாரா மூன்று புள்ளி இருக்காங்க, ஒரு சாரார் தான் ஏற்றுக்கொள்வாங்க, மற்ற ரெண்டு சாரா எதிர்ப்பாங்க. ஒரு சாரார் மட்டும்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தீர்க்கதரிசின்னு இருக்கிறாங்க. மற்ற இரண்டு சாரார்கள் கடவுள் குமாரர் என்றும் அதுல இன்னொரு சாரார் அவர்தான் கடவுள் என்று சொல்கின்றார்கள். அப்ப மொத்தம் மூணு வகை அவங்கள்ட்ட தீர்க்கதரிசி, அதாவது அவங்க இறைத்தூதர் சொல்லக்கூடிய ஒரு குரூப்பு, அல்லாஹ்வினுடைய மகன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தவங்க, அதெல்லாம் இல்லப்பா அல்லாவே அவர்தான் என்று சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இப்ப அவங்கள்ட்ட போய் இந்த வசனத்தை எடுத்து சொல்லும் பொழுது அவன் சரிதான்றாங்க முதல்ல, இது மறுக்கவே முடியாது. அப்ப அவங்கள்ட்ட அடுத்து வைக்கக்கூடிய கேள்வி நாம என்ன வைக்கணும்னு சொன்னா, இயேசுதான் கடவுள் நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னா, இயேசு பிறப்பதற்கு முன்னால் இயேசுனுடைய தாயார் அன்னை மரியாள் யாரை வணங்கினார்கள்? முடிஞ்சிச்சுல. அவரோட குடும்பத்தில இருந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் யாரை வணங்கினாங்க? அவங்களோட மனைவி யாரை வணங்கினாங்க? மரியா அலைஹிஸ்ஸலாம் தகப்பனார் இம்ரான் அவங்க யாரை வணங்குனாங்க என்று வரிசையை கேட்கும்போது அவங்க செய்வாங்க, சிந்தனைக்கு தூண்டப்படுவார்கள். அப்ப குறிப்பிட்ட ஒரு நபரை சொல்லி கடவுள் என்பது சொல்லும் பொழுது இவர் பிறப்பதற்கு முன்னால் அவர்கள் யாரை வணங்கினார்கள்? இது எல்லாருக்குமே பொருந்தும், உலகத்துல எல்லா கடவுளுக்கும் பொருந்தும். அப்ப நாம ஒரு சின்ன ஒரு சிந்தனையில நம்ம இந்த செய்தியை போல கொண்டு சேர்க்கணும். மனிதர்களை கடவுள் என்கிறவங்க முதல்ல எப்படி இருக்கக்கூடாது? பலகீனர்களா இருக்கக்கூடாது, தேவை உள்ளவர்களா இருக்கக்கூடாது. யார கடவுள் சொல்றீங்களோ அவங்களுக்கு எந்த தேவையும் இருக்கக்கூடாது. தேவையிலே மிகப்பெரிய தேவை மனுஷனுக்கு என்னமெல்லாம் பசி, மனைவி, இந்த ரெண்டுமே மிகப்பெரிய தேவையா இருக்கு. மற்ற எல்லாத்தையும் கூட பொறுத்துக்குவான். ஒரு துணை இல்லைன்னா அவன் பைத்தியம் முடிச்சிருவான், உணவு இல்லைன்னா இறந்து போய் விடுவான். அதனால் இந்த பலகீனம் யாருக்கு இருக்கோ அவர்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்? அல்லாஹ் தனிப்பட்டேன்னு சொல்லலாம், அல்லாஹ் சமத், அவன் தேவையற்றவன். இன்னொரு இடத்துல சொல்லுதான், அல்லாஹ் தான் உங்களுக்கு உணவளிக்கின்றான், நீங்கள் அவனுக்கு உணவளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஏன் அவனுக்கு படையெல்லாம் போடுறீங்க? அவனுக்கு ஏன் உணவுகளை கொண்டா வைக்கிறீங்க? அவனா சாப்பிடுறான், அது அதையும் எடுத்துட்டு போய் நீங்க ஏன் அவன் சாப்பிடுறீங்க? அந்த உணவை அளிச்சது யாருதான்? அவன் தான், உங்கள் ரப்பு தான், உங்களை படைத்தவன் அவன் தான், அவனையே வணங்குங்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப நாம ஒரு விஷயத்தை முதல்ல விளங்கி இதெல்லாம் ஏன் படிக்கணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு காரணம்.
நாம கொள்கையில உறுதியாக இருப்பதற்கும் பிற மனிதர்களை நரகத்தில் போய் விழுந்து விடாமல் பாதுகாப்பதற்கும் நமக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சாரம் தேவைப்படுகிறது. அந்த பிரச்சாரம் அப்படின்னா இஸ்லாமிய பிரச்சாரம் கிடையாது, இறைவன் யார் என்ற பிரச்சாரம். அதான் இஸ்லாம். நீ அந்த வார்த்தைக்கு போகவே வேண்டாம். அல்லாஹ் தான் வணங்குன்னு அது என்னது? இஸ்லாம் தானே. இஸ்லாமிய பிரச்சாரம் அப்படிங்கிறது முதல்ல தப்பு. இறைவனை பற்றி பிரச்சாரம், இறைவன்னா யார் என்று சொல்லாது. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்ற, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்தவரும் வணங்குங்கள் சொன்னா, அந்த ரீதியில பார்த்துக்கிட்டே பண்ணோம்னு சொன்னா அந்த மக்களை இவர் யாரை வணங்கினாரு அவர் யாரை வணங்கினா ஒவ்வொரு இடமா போகும்போது காலப்போக்கில் ஒவ்வொரு கடவுள்களா வருவாங்க. புத்தரை கடவுள்னாங்க, புத்தரை கடவுளாக வைத்து மிகப்பெரிய வல்லரசு நாடுகள்லாம் வணங்கிட்டு இருக்கு. ஆனா புத்தர்கிட்ட போய் அவருடைய சீடர்கள் கேட்டாங்க, கடவுளை பற்றி நீங்க எங்களுக்கு ஏதாவது செய்தி சொல்லுங்கன்னு சொல்லும்போது அவர் ஈஸியா அழகா சொன்னாரு, கடவுளை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, அதை சொல்றதுக்கெல்லாம் நான் வரல, ஆசை துன்பத்துக்கு காரணம் நான் உணர்ந்தேன், அதை சொன்னேன், அவ்வளவுதான் முடிச்சுக்கிட்டேன். புத்தர் செய்த மொத்த பிரச்சாரம் இவதான். கடைசி என்ன செஞ்சா நம்மளால புத்தரே சிலையா வச்சு கடவுளாக்கிட்டு போயிட்டான். அவர் தெளிவா சொன்னாரு, கடவுளை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, பெரிய நாலேஜ் இல்ல. அவர் போதி மரத்துல இருந்தாரு, அவருக்கு வட்டமா ஒளி வந்தது, இதெல்லாம் இவங்களுடைய கிரியேஷன், இவங்களுடைய வந்து உருவாக்கம். உண்மை அப்படி கிடையாது. அவர் வாழ்க்கை வெறுத்து போய் உட்கார்ந்து ஒரு சில தத்துவங்களை சொல்லிட்டு இருந்தார், அவ்வளவுதான். கடவுள் சம்பந்தமா பேசாத ஒரு மனிதர் யார் அப்படின்னா புத்தர் தான். அவர் கடவுளாக்குனாங்க. ஆந்திராவில் அப்துல் காதர் என்று பிறந்த ஒரு மனிதரை அவர் மனிதர்களுக்கெல்லாம் பசியாற்றணும்னு சொல்லி என்ன செஞ்சாரு, தொடர்ந்து ஒரு சின்னதா ஒரு பள்ளிவாசல் வச்சுக்கிட்டால அன்னதானம் பண்ணாரு. கடைசியில அவரைத்தான் பெருசிட்டாங்க. இப்போ பச்சை துணி உடுத்திருந்தாரு, அதை அவுத்துட்டு இப்ப காவி துணியை கட்டி சாய்பாபான்னு மாத்திட்டாங்க. அவர் பேர் என்னது? அப்துல் காதர். அவர் கடவுளாக்கிட்டாங்களா இல்லையா? அப்ப நான் கேட்கிறேன், அப்துல் காதரை பொறுத்து அம்மா அவள் வயித்துல உண்டா முன்னால் யாரும் வணங்கினாப்பா? சாய்பாபாவை, சாய்பாபா என்ற அப்துல் காதரை வணங்கக்கூடிய மக்களுக்கு நம்ம கேட்போம், அவரை கருவாக ஜனிக்கு முன்னால் அந்த தாய் யாரை வணங்கினாள்? யார் யாரை வணங்கினாலும் வைக்க வேண்டிய கேள்வி, இவங்க வயிற்றுல உருவாக்கும் முன்னால யாரை வணங்கினாங்க என்று கேட்டுக்கொண்டே போனோமே ஆனால் மக்கள் தொகை சுருங்கி கொண்டே போகும். எண்ணூறு கோடியில இருந்து எங்க போயிடும்? முதல் மணி ஒரு ஆணும் பெண்ணும் பக்கத்துல போய் நிற்கும். அது யாரது? முதலில் படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் துணைவியாக படைக்கப்பட்ட, அவங்க ரெண்டும் பிறக்கல, ரெண்டு பேரும் படைக்கப்பட்ட படைக்கப்பட்ட அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாரை வணங்கினார்கள்?
அப்போ யாருமே இல்லாத சூழ்நிலையில முதல்ல யாரை வணங்கினாங்களோ அவன் தானே இறைவன், அவங்கள படைச்சவன் தானே இறைவன். அந்த இறைவன் யார்? அதுதான் அல்லாஹ் அவங்க தவறு செய்த போது என்ன துவா கேட்டாங்க? ரப்பனா லலம்னா அன்புசனா இல்லம் தக்ஃபிர்லனா தர்ஹம்னா லயகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்களே அநீதம் செய்து கொண்டோம், நீ மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நாங்கள் நஷ்டம் அடைந்தவர்கள் உள்ளவர் ஆவோம். யார்கிட்ட கேட்டாங்க? புத்தர்கிட்டயா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்டயா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்டயா? சீரடி சாய்பாபாட்டையா? சத்தி சாயிட்டையா? யார்கிட்ட கேட்காங்க? இவங்க வணங்குகின்ற எந்த கடவுள்கிட்ட கேட்கல. ஏனென்றால் இவர் வணங்குகின்ற அத்தனை கடவுளும் அப்ப எங்க இல்ல? பூமியிலேயே இல்ல, பிறக்கவும் இல்லை, படைக்கப்படவும் இல்லை. அப்படி ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில யார் இருந்து யாரை வணங்கினார்களோ அவர்கள் தான் கடவுள், அவன் தான் கடவுள். அப்படி பார்த்தோம்னா அவங்க தெரியும், எங்கள் ரப்பு, எங்கள் பொறுப்பாளனே, எங்களுக்கு மேலானவனே, எங்களை படைத்தவனே, எங்களுக்கு உணவளித்தவனே, எல்லாமே இந்த ரப்புக்கு பொருந்தும். உள்ள கொண்டு வந்துடலாம். கேட்கிறாங்க, நீ என்ன மன்னிச்சிரு மதிப்பு இருக்காங்க. இப்ப தெளிவா தெரியுது ஒரு இறைவன் தான். ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு உலகில் உள்ள மனிதர்களை எல்லாத்தையும் படைச்சவன் யாரு தான்? ஒருத்தன் தான். இப்ப யாரெல்லாம் வேற வேற கடவுள் சொல்றாங்களோ அவங்கள்ட்ட நீங்க கடவுள் சொல்லுவார் உங்களை படைத்தார்களா? நீங்க கடவுள் சொல்றவங்க உங்களை படைச்சாங்களா? கேட்டா நினைச்சாங்க இல்லைன்றாங்க. அப்ப உங்களை படைக்காதவங்களை ஒருத்தர் இருந்தா, ஒரு ஆள் அப்படி இருந்தா அவங்க யார் தான்? படைக்கப்பட்டவங்க தான். நீங்களும் படைக்கப்பட்டவங்க தான். ஒரு படைப்பை இன்னொரு படைப்பினத்தை வணங்கலாமா? இது இறை வணக்கமாகுமா? அடுத்த கேள்வி, எல்லோரையும் ஒரே இறைவன் தான் படைத்த என்பதற்கு உருவ ஒற்றுமையே போதும் நமக்கு. எந்த நாட்டுக்காரருக்கும் பெரடியில கண்ணு இருக்கா? உச்சந்தலையில யாருக்காவது மூக்கு இருக்கா? காது ஒரு காது இருக்கா? கை ஒரு கை இருக்கா? எல்லாருக்கும் உருவம் என்ன எப்படி இருக்கு? அதே உறுப்பு வெளியில உள்ளுக்குள்ள அதே பனிரெண்டு ஆர்கான்ஸ். பெரிய பெரிய உள்ளுறுப்பு ஆறு, பெரிய ஆர்கான் ஆறு, சின்னது ஆறு. தொண்டை குழி தொடங்கி உங்களுக்கு உங்களுக்கு கழிவுகளை வெளியேற்ற வரைக்கும் ஒரே மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்க. அப்ப எல்லாற்றையும் வடிவமைத்தவன் படைச்சவன் யாருதான்? ஒருத்தன் தான். எல்லார் உடம்புலையும் ஒரே நேரத்தில் ரத்தம் வருது, எல்லாத்தையும் படைச்சவன் ஒருத்தன் தான். அவன் யாரு நீங்க என்னைக்காவது சிந்திச்சு பாத்தீங்களா? உண்மையில முஸ்லீம் ஒரு கடவுள், இந்துவ ஒரு கடவுள், கிறிஸ்டின ஒரு கடவுள், பௌத்தர் ஒரு கடவுள் என்று பிரிச்சிருந்தா உருவத்துல வித்தியாசம் இருக்கணுமா இல்லையா? பாருங்க, முஸ்லீமுக்கு பூரா ரெண்டு கிட்னி, புத்தர் வணங்குறதுக்கு பூரா ஒன்றரை கிட்னி.
இருக்கா? ஆனா வெளியுறுப்பு வித்தியாசம் இல்ல, உள்ளுறுப்பு வித்தியாசம் இல்ல, அவங்க மூளை இதயம் அமைக்கப்பட்டிருக்க இடம் அதுக்கு உண்டான பணிகள்ல வித்தியாசம் இல்ல, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய எண்ணங்கள்ல வித்தியாசம் இல்ல, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய தேவைகள்ல வித்தியாசம் இல்ல. இப்படி ஒரே வடிவமைப்பில் எல்லோரையும் ஒருத்தர் படைச்சிருக்காங்கன்னா அந்த ஒருத்தன் தானே கடவுள். அதான் அல்லாஹ் சொல்லுதான், உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோர்களையும் படைத்த உங்களை இறைவனை வணங்குங்க. அதன் மூலம் தான் நீங்க இறைச்சி உணவர் ஆகலாம். அப்பொழுதுதான் இறை வணக்கம் என்பது என்ன என்பது உங்களுக்கு தெரியும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான். அப்ப இந்த வசனத்தை ஆழமாக சிந்திச்சு நம்ம என்ன செய்யணும், கொண்டு போகணும். அதோடு மட்டும் இல்லாம அல்லாஹ் ரப்பல் அடுத்து சொல்லலாம், உங்களை மட்டும் படைச்சிட்டு அப்படியே விடல, உங்களை மட்டும் படைச்சிட்டு அப்படி விடல. அல்லதி ஜாலலக்குமுல் அருள ஃபிராசம் வஸ்ஸமாஅ பினாஅ வ அன்ஸல மின ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மின ஸமராத்தி ரிஸ்கல் லக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகா சொல்லுதான். அவன் யாரு தெரியுமா? உங்களுக்கு பூமியை விரிப்பாக படைத்தான். பூமியை படைச்சேன்னு சொல்லிட்டா போதும். அதெல்லாம் ஒரு வார்த்தையை எக்ஸ்ட்ரா சேர்த்து சொல்றான். என்ன சொல்றான்? பூமியை படைச்சேன்னு சொல்லலாம், பூமியை விரிப்பாக படைத்தேன்னுக்கிறான். என்ன காரணம் சொன்னா, பூமியினுடைய வடிவம் வேறு, நாம பயன்படுத்துகின்ற நடைமுறை வேற. பூமி எப்படி இருக்கு? ஓவல் சைஸ்ல இருக்கு. நாம எப்படி பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? தட்டை சைஸ்ல இருக்கோம். இப்ப இதை சொல்லும் போது சில பழைய காலத்து ஆர்கன்கள் இஸ்லாத்துக்குள்ள இருந்தவங்க பூமி தட்டான்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க விளங்கி கொண்டாங்க. கலிலியா சொன்னாரு உருண்டை தட்டலைன்னு கொன்னுட்டாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? அவ பூமி தட்டையா இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொன்னா பரப்பளவு தான் காரணம். நீங்க வேற ஒண்ணும் இல்ல, சவுதி அரேபியாவுக்கு போனவங்களுக்கு தெரியும், டெஹ்ரான் என்ற ஊருக்கும் பஹ்ரைன் என்ற நாட்டுக்கும் இடையில கடலு, அதுல இரண்டு பாலங்கள் இருக்கும். இந்த பாலத்தை கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னால இருந்து பார்க்க முடியும். இப்படி ரெண்டு ரிங்கு போகும், மத்தியில வந்து அதுக்கு ஒரு எம்பசி இருக்கும். இங்க போய் அவங்களுக்கு குறிச்சு அடிச்சுட்டு அந்த நாட்டுக்குள்ள போகணும். திரும்ப வரும்போது பாஸ்போர்ட்டை காட்டி சீட் அடிச்சுட்டு இந்த பாலத்துக்கு வரணும். இந்த பாலம் சவுதி அரேபியாவுக்குள்ளது, அந்த பாலம் பஹ்ரைனுக்குள்ளது. இது ஏன் சொல்றாங்க, தூரத்துல பார்க்கும்போது அதுல கார்கள் எல்லாம் எப்படி தெரியுமா வரும்? எல்லா காரும் இப்படித்தான் போய்கிட்டு இருக்கும். இப்படி போகாது. தூரத்தை பார்க்கும்போது எல்லா காரும் இப்படி போகும். கார் உண்மையில அப்படியே போகுது.